ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூரி, சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக பொருந்தக்கூடிய முட்டையை வச்சு ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கடாய் சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் காரத்துக்கு பச்சை மிளகாய் ஒரு நாலு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஆறு பல்லு பூண்டு, நெக்ஸ்ட்டு எட்டுலேருந்து பத்து முந்திரி, முழு முந்திரியாக சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட அரை முந்திரியாக இருந்தால் நீங்கள் ரெண்டு மடங்காக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து லேசாக கலர் மாறணும், ரொம்ப வதங்கக்கூடாது வெங்காயம். லேசாக இந்த அளவுக்கு கலர் மாறினதும் இதை நம்ம இறக்கி வச்சுட்டு நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த ரெசிபிக்கு காரம் பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல, பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான். கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ் கொத்தமல்லி இதை சேர்த்து ஃபஸ்ட்டு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு முட்டை ஒரு அஞ்சு முட்டையை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிரேவியோட மசாலாலாம் உள்ளே இறங்குறதுக்கு நல்லா கீரல் மாதிரி போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு அஞ்சு கீரல் இந்த மாதிரி ஒரே சைடில் கீரல் போட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி எல்லா முட்டையுமே கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முட்டையை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ இது இருக்கட்டும், தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவா சோம்பு. இது நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது கூடவே அரைச்சி வச்சு அந்த வெங்காய விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். முந்திரி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால டக்குன்னு அடி பிடிக்கும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதும் இதில் தேவையான மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. இதை சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு ஒரு நிமிஷத்துக்காவது நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற மசாலா பச்சை வாசனை இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆயிடணும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் ஒரு அரை டம்ளர் தண்ணியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா பூரி, சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம் இதுக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். இப்போ திரும்பவுமே நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தம் ஒன்றரை டம்ளர் தண்ணியை சேர்த்து இதை கொதிக்க விட்டுக்கிறேன். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேணாம், ஜஸ்ட் ஒரு அஞ்சே நிமிஷம் தான் மிதமான தீயில வச்சு கொதிக்க விடுங்க. ஏன்னா நம்ம எல்லா பொருளையுமே வதக்கிட்டோம், அதனால் ரொம்ப கொதிக்க வேணாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். கிரேவி சரியான பக்குவத்தில் கொதிச்சு வந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக இதில் நம்ம கட் பண்ணி வச்ச முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். அந்த மசாலா உள்ளே இறங்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். நம்ம இந்த மசாலா எல்லாமே நல்லா முட்டைக்குள்ளே இறங்கி வந்துடும். திரும்பவும் இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம் மூடி வச்சு. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் கரம் மசாலா சீரகத்தூள் போடும்போதே கூட சேர்த்துக்கலாம். நான் மிஸ் பண்ணிவிட்டு அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு கொதிக்க விட்டுக்கலாம்.
ரெண்டு நிமிஷம் கொதிச்சதும் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். தக்காளி மிளகாய் பொடி மெயின் இன்க்ரீடியன்ஸ் இல்லாமல் ஒரு கிரேவி பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் வந்திருக்கு அப்படின்னா ஒரு சேலஞ்சிங்கான விஷயம்தான். கண்டிப்பாக இந்த முட்டை கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.